விஷ்ணு பக்தி அல்லது வைணவம் விஷ்ணுவின் அவதாரங்களை, குறிப்பாக ராமகிருஷ்ண அவதாரங்களை அடிப்படையாக கொண்டது. ஸோ விஷ்ணு பக்தி அல்லது வைணவம், அதாவது ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவங்க வந்து விஷ்ணுவினுடைய அவதாரங்களை குறிப்பாக பார்க்கணும்னா ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், அதை அடிப்படையாக கொண்டது அவங்களது. பன்னிரு தமிழ் ஆழ்வார்கள் அவர்கள் இயற்றிய அழிவில்லா பாடல்களுக்காகவே நன்கறியப்பட்டவர்கள் ஆவர். ஸோ பன்னிரு தமிழ் ஆழ்வார்கள், ஆழ்வார்கள் எத்தனை அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின், பன்னிரெண்டு பேர். பக்தி இயக்கத்தின் வளர்ச்சிக்கு தாங்கள் செய்த பங்களிப்பின் காரணமாக இரண்டு ஆழ்வார்கள் தனித்துவம் மிகுந்து காணப்படுகின்றனர். முக்கியம் ஆழ்வார்களில் ரெண்டு பேர் ரொம்ப முக்கியம். ஒன்று நம்மாழ்வார், அவர் இயற்றிய ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பக்திகளை கொண்ட திருவாய்மொழியால் புகழ் பெற்றார். ஸோ திருவாய்மொழி என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா நம்மாழ்வார். திருவாய்மொழி என்ற நூலை எழுதியவர் யாருன்னா நம்மாழ்வார். ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பத்திகளை கொண்டது அது. நம்மாழ்வாரின் நாலாயிரம் பாடல்களை நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்னும் பெயரில் நாதமுனி தொகுத்துள்ளார். ஸோ நம்மாழ்வார் அவருடைய நாலாயிரம் பாடல்களை நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படின்ற பெயரில் நாதமுனி அப்படின்றவர் தொகுத்துள்ளார். இதுவும் முக்கியமானது பாருங்க. நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்ற நூலை தொகுத்தவர் யாருன்னா நாதமுனி. ஆழ்வார்களில் ஆண்டாள் மட்டுமே பெண்பால் ஆழ்வார் ஆவார். ஸோ ஆழ்வார்களில் பெண்பால் ஆழ்வார் யார் அப்படின்னா ஆண்டாள். ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இதுவும். அடிக்கடி கீழ்கண்டவற்றில் யார் பெண் ஆழ்வார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆண்டாள். ஒரே ஒரு பெண் ஆழ்வார் தான் இருக்காங்க, அவங்க ஆண்டாள். அது ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். ஆண்டாள் பார்த்தீங்கன்னா பெண்பால் ஆழ்வார் ஆவார். பெரியாழ்வார் தொடக்கத்தில் விஷ்ணு சித்தர் என அறியப்பட்டார். தாய் யசோதியின் இடத்தில் தன்னை இருத்தி குழந்தை கிருஷ்ணனை பற்றி பல பாடல்களை புனைந்துள்ளார். ஸோ பெரியாழ்வார் அவர் என்ன பண்ணார்னா விஷ்ணு சித்தர் அப்படின்னு அறியப்பட்டார். விஷ்ணு சித்தர் என அறியப்பட்டவர் யாருன்னா பெரியாழ்வார். தாய் யசோதியின் இடத்துல தன்னை இருத்தி, தன்னையே யசோதியா நினச்சிக்கினார் அவர். குழந்தை கிருஷ்ணனை பற்றி பல பாடல்களை புனைந்துள்ளார். அவரே யசோதியா நினச்சிட்டு குழந்தை கிருஷ்ணருக்கு நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறாரு. திருவில்லிபுத்தூர் கோயில் துளசி தோட்டத்தில் பெரியாழ்வார் ஆண்டாளை குழந்தையாக கண்டெடுத்து தனது குழந்தையாக ஏற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. ஸோ ஆண்டாளை திருவில்லிபுத்தூர் கோவில் துளசி தோட்டத்தில் கண்டு எடுத்திருக்கிறாரு, தனது குழந்தையை ஏற்று வளர்த்திருக்கிறாரு. கோவில் நகரமான திருவில்லிபுத்தூரில் வளர்ந்த அவர் ஆண்டாள் ஆட்சி புரிபவள் என அழைக்கப்பட்டார். ஆண்டாள் அப்படின்னா ஆட்சி புரிபவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். கோவில் நகரமான திருவில்லிபுத்தூரில் வளர்ந்த அவர் ஆண்டாள் அப்படின்னா ஆட்சி புரிபவள் என அழைக்கப்படுகிறார். ஆண்டாள்னா ஆட்சி புரிபவள். ஸோ ஆழ்வார்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் முக்கியமானதுன்னு பார்த்தோம். நம்மாழ்வார் ஒன்று, இன்னொன்று ஆண்டாள். ஆண்டாளை வளர்த்த பெரியாழ்வார் அவர் ஒருத்தர் இருக்காரு. ஸோ மூணு பேர் நம்ம பார்த்துருக்குறோம் ஆழ்வார்களில். திருப்பாவை, கிருஷ்ணனை அடையும் வழி, நாச்சியார் திருமொழி, பெண்ணின் புனித பாடல்கள் ஆகிய இரண்டும் ஆண்டாளின் புகழ்பெற்ற கவிதை நூல்களாகும். ஸோ ஆண்டாளினுடைய புகழ்பெற்ற கவிதை நூல் ரெண்டு இருக்குது. ஒன்று திருப்பாவை, கிருஷ்ணனை அடையும் வழி. இது வந்து மார்கழி மாதத்தில் டெய்லி காலையில் நிறைய பேர் பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. திருப்பாவை தான் அது. ரொம்ப ரொம்ப முக்கியமான நூல் திருப்பாவை. திருப்பாவை, கிருஷ்ணனை அடையும் வழி, நாச்சியார் திருமொழி அப்படின்னா பெண்ணின் புனித பாடல்கள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். நாச்சியார் திருமொழி அப்படின்னா பெண்ணின் புனித பாடல்கள் அப்படின்னு அர்த்தம். திருப்பாவை அப்படின்னா கிருஷ்ணனை அடையும் வழி. இது ரெண்டுமே முக்கியமான நூல் தான். எழுதுனது யாருன்னா பன்னெண்டு ஆழ்வார்கள் ஒருவரான ஆண்டாள் அவர்கள். திருவரங்கம் கோவிலில் உள்ள விஷ்ணுவின் அவதாரமான அரங்கநாதனின் மீதான காதலை ஆண்டாள் தனது பாடல்களில் வெளிப்படுத்தியுள்ளார். ஸோ இந்த பாடல்கள்லாம் என் மெயினாக எதை பற்றி குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, திருவரங்கம் இருக்கக்கூடிய அந்த விஷ்ணுவினுடைய அவதாரமான அரங் அரங்கநாதன் மேலே இருக்கக்கூடிய அந்த காதலை வெளிப்படுத்தும் விதமாக அவர் பாடியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் வைணவ திருமண விழாக்களின் போது இப்பாடல்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஸோ வைணவ திருமண விழாக்களை பெரும்பாலும் இந்த பாடல்களை பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி முன்ன சொன்ன மாதிரி திருப்பாவை வந்து மார்கழி மாதத்தில் அதிகமாக நம்ம பயன்படுத்துகிறோம். வைணவ அடியார்கள் பன்னெண்டு ஆழ்வார்கள். ஸோ ஆழ்வார்கள் மொத்தம் பன்னெண்டு பேர் இருக்கிறாங்க. முதல் மூன்று ஆழ்வார்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார். மெயினாக பார்த்தீங்கன்னா முதல் மூன்று ஆழ்வார்கள் யாருன்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார். அது இல்லாமல் ஏனைய ஆழ்வார்கள் யாருன்னா திருமழிசை ஆழ்வார், பெரிய ஆழ்வார், தொண்டரடி பொடி ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், திருப்பெண் ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், ஆண்டாள். இதில் ஆண்டாள் ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்டாள் அப்படின்றது ஒரு பெண் ஆழ்வார்.